ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்களை சொல்லி அனைவரையும் இந்த வகுப்பிற்கு வரவேற்று இன்றைய பாடப்பகுதிக்குள் நாம் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா முட்டப்பதியில் விஞ்சை பெற்று வந்த பிற்பாடு மக்களுக்கு என்ன உபதேசங்களை செய்கின்றார்கள், எவ்வாறு அனைத்து தெய்வ சக்திகளையும் ஒன்றிணைப்பதற்குரிய வழிவகைகளை செய்கின்றார்கள் என்ற செய்திகளையும், மக்களுக்கு ஐயா உலகிலேயே இருக்கக்கூடிய செய்திகளை எவ்வாறு உரைக்கின்றார்கள் என்ற விவரங்களையும் நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். சென்ற பகுதியில் ஐயா முட்டப்பதியில் வைகுண்டரை அழைத்து நாராயணர் வைகுண்டருக்கு சொல்லிய உபதேசத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இப்போது அதனைத் தொடர்ந்து ஐயா என்ன கூறி வருகின்றார்கள் என்பதை பார்க்க இருக்கின்றோம். நாராயணர் வைகுண்டரிடம் சொல்லுகின்றார், மகனே, உனக்கு மகா செல்வமாகி வரும், சுகமே நீ போய் இரு. அதாவது நீ போதா தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தட்சணாபதியில் சென்று தவமாக இரு. அங்கே போய் இருந்தால் உனக்கு பல சிறப்புகள் அங்கே காத்து இருக்கின்றதப்பா என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள், அனுப்பி வைக்கின்றார்கள். அப்போது ஐயா வைகுண்டர் சொல்லுகின்றார், அதாவது பாவி நீசன் என்னை பண்ணி வைத்த பாட்டையெல்லாம் ஆவி அறிந்து, அதாவது அந்த கலிநீசன் செய்த கொடுமைகளையெல்லாம் அறிந்து என்னுடைய மனம் சோறுதையா, எப்படி நான் மீண்டும் அங்கே போய் இருப்பது என்று வேதனையோடு கேட்கின்றார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கலிநீசர்களை வெல்வது என்பது அவ்வளவு எளிய காரியம் அல்ல. எவ்வளவோ வேதனைகளை அனுபவித்தாகிவிட்டது. இப்போ நாம ஒருத்தர் மூலம் நல்லா துன்பப்படுறோம் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அந்த நீச குலத்திலே நீங்கள் போய் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது எப்படி நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அங்கே வேதனைகளால் துன்பப்படுமோ, அதுபோல் அந்த கலிநேசன் அங்கே செய்த கொடுமைகளையெல்லாம் எண்ணி என்னுடைய மனம் வேதனையாக இருக்கின்றது, என்னுடைய மனம் சோர்ந்து போகின்றது, எப்படி நான் அங்கே போய் இருப்பது என்று வைகுண்டர் அங்கே பதட்டத்தோடு நாராயணரிடம் கேட்கின்றார். அப்போது அந்த வைகுண்டருக்கு ஐயா சொன்ன புத்திமதிகளை இங்கே சொல்லி வருகின்றார். எப்படி அப்படின்னா, அதாவது அந்த கலிநீசன் நமக்கு மாற்றான எதிராக வந்திருக்கின்றான். அதாவது யுகா யுகங்கள் தோறும் அசுரர்கள் எதிராக வந்திருப்பதைப் போல இந்த கலியுகத்தில் இந்த கலி என்ற நீசன் நமக்கு என்ன வந்திருக்கிறான், எதிராக வந்திருக்கின்றான். அவன் அழிவு பெறுவது என்பது நிச்சயம். அவனுக்கு அழிவு என்பது உறுதி. ஆகவே அவனுக்கு அழிவு வந்த பிற்பாடு நமக்கு நல்ல ஒரு சிறப்பு காத்து கொண்டிருக்கின்றது மகனே. ஆகையால் நீ பதற வேண்டாம். அன்பான சீமை அரசாள நாளாச்சி வம்பா தன்பால் அடைய சரியாச்சது என் மகனே. மலங்காதே போயிரு நீ வாழுகின்ற நற்பதியில், கலங்காதே போயிரு நீ கண்ணே என் திருமகனே. இப்போது நீ தவமாக இருந்த அந்த பதியில் போய் இரு மகனே. எந்தவித பதட்டமோ பயமோ எதுவும் தேவையில்லை. அந்த நீசர்கள் தன்னம் தன்னால் அவரவருடைய செய்கையினால் என்ன செய்வார்கள்? அழிவை சந்திப்பார்கள். ஆகவே நீ வேதனைப்பட வேண்டாம் என்று ஐயா என்ன செய்கின்றார்கள்? சொல்லுகின்றார்கள். மேலும் சொல்லுகின்றார்கள், அந்த கலியை வென்றாகிவிட்ட பிறகு எல்லா நன்மையும் நமக்கு கிடைக்க இருக்கிறது என்று சொன்ன உடனே அந்த வைகுண்டர் அங்கே கடலை தாண்டி தந்தையிடம் விடைபெற்றுவிட்டு கடலை தாண்டி வெளியே வருகின்றார். வெளியே வருகின்ற அந்த நேரம் அவர் வருவதற்கு முன்னாகவே சான்றோர் மக்கள் எல்லோரும் ஒன்றாக கூடி அவரை வரவேற்று அங்கே அந்த ஐயாவை அழைத்து கொண்டு மணவைப்பதிக்கு வந்து சேருகின்றார்கள். மணவைப்பதியில் வந்து சேர்ந்த உடனே ஐயாவிற்கு பால் வைத்து கொடுத்து சிறப்பு சேர்க்கின்றார்கள். அங்கே இந்த இரு முனிவர்கள் சூழ ஐயா அமர்ந்திருக்கின்றார். சான்றோர் மக்கள் ஐயாவுக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று பால் வைத்து கொடுப்பவர்களும் அங்கே பல வகையில் ஒவ்வொரு தான தர்மங்களுக்காக பொருட்களை எல்லாம் கொண்டு கொடுக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் சந்தோஷமாக ஐயா வாங்கி அகமேற்றுக் கொள்ளுகின்றார். அவ்வாறு அகமேற்றுக்கொண்டு அடுத்ததாக ஒரு சொரூபத்தை எடுக்கின்றார். எப்படி? காவி உடுத்து கனத்த ருத்ராட்சம் அணிந்து கையிலே மாத்திரை கோல் பிடித்து அங்கே கூண்ட திவசம் பார்த்து பஞ்ச கருணாதிகளை எல்லாம் அங்கே பொம்மலாக தான் அடக்கி விந்தையுடன் இந்த உலக செய்திகள் உலக மக்கள் அறியும்படியாக செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று திருவிழம் கொண்டு அதை சொல்லுகின்றார். எப்படி சொல்லுகின்றார் அப்படின்னா, 10 மாத காலமாக அந்த பார் நடப்புகளை சொல்லி வந்த அந்த செய்தி, அதான் நாடழிய போகிறதும் நன்னாடு தோன்றுவதும். இப்போ இந்த கலி என்ற தீமையிலிருந்து நாடு அழிந்து அதன் பிற்பாடு தர்மயுகம் தோன்ற இருக்கின்றது. அந்த தர்ம இடத்தில் நல்ல மக்கள், இதுவரையிலும் நல்ல ஆன்மாவாக இருந்த அந்த மக்கள் என்ன செய்வார்கள்? நாடி முழிப்பதுவும் தானாக அவர்கள் விழித்து எழும்புவார்கள். அப்படி விழித்து எழுந்து சொல்லொன்றுக்குள் இந்த உலகை சூட்டி அரசாள்வதற்காக வந்திருக்கின்றேன், அதற்கான பலன் பெற்றிருக்கின்றேன் என்று சொல்லி வைகுண்டர் அங்கே ஒவ்வொரு செய்திகளையும் எடுத்து சொல்லுகின்றார். அப்போது இந்த கலிநீசர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க? காசு வாங்கிறதுக்காக ஏதோ இவன் நலியாக பேசுகின்றான், மக்களை தன்மையப்படுத்துவதற்காக ஏதோ பேசுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் என்ன செய்கின்றார்கள்? ஏளனமாக நினைக்கின்றார்கள். ஆனால் அந்த சான்றோர் குல மக்கள் ஏதோ ஐயா காரண காரியங்களை சொல்லுகின்றார்கள் என்று நம்முடைய சஞ்சல பிணிகளை எல்லாம் தீர்த்தவர்கள் இப்போது நம்முடைய துன்பங்களை எல்லாம் மாற்றி வைப்பதற்காக வேண்டி ஏதோ பேசுகின்றார்கள். ஆகவே ஐயாவுக்காக வேண்டி நம்ம என்ன செய்வோம், நம்முடைய துன்பங்களை மாற்றி வைத்ததற்காக வேண்டி நாம் தொண்டு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொண்டு கொடுக்கின்றார்கள், பாலாடு தான் கொடுக்கின்றார்கள், மாடு கொண்டு கொடுக்கின்றார்கள், அதனுடைய பாலை கொண்டு கொடுக்கின்றார்கள். பச்சரிசியால் அன்னம் சமைத்து அங்கே மிளகு இலை தேங்காயுடன் சருமணியோடு சேர்த்து பாலன்னம் வைத்து கொடுக்கின்றார்கள். இப்படி நல்லமைப்பு சான்றோர்கள், நல்ல குணமுடைய சான்றோர்கள், ஐயாவால் பலன் பெற்ற சான்றோர் மக்கள் ஐயாவிற்கு தினந்தோறும் என்ன செய்கின்றார்கள், கொடுத்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் இருந்து பணிவிடைகள் செய்து வருகின்ற அந்த போது ஐயாவிற்கு அருகிலே நின்று பணிவிடைகள் செய்து வருகின்ற அந்த சான்றோர் மக்களை பார்த்து ஐயா சொல்லுகின்றார், மக்கள் தரக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் உடனடியாக என்ன செய்யணும், தர்மம் செய்யணும். ஏன்னா ஐயாவே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, வேண்டி நீ தர்மம் விரைவாக செய்துவிடு, விஞ்சை பகுதியில் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுபோல் இங்கே மக்கள் நிறைய பேர் கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ கொண்டு கொடுப்பதையெல்லாம் தனக்கென்று அங்கே வைத்து கொள்ளவில்லை, அதை உடனடியாக நீங்கள் என்ன செய்யணும், தர்மமாக செய்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கின்றார்கள், அங்கே சொல்லுகின்றார்கள். அதன்படி இப்போது இந்த மக்கள் கொடுப்பதை அந்த பணிவிடையாளர்களாக இருக்கக்கூடிய அந்த சீசன்மார்களிடம் ஐயா ஒப்படைக்கின்றார். அவர்கள் எல்லோரும் பகிர்ந்து எல்லோருக்குமாக என்ன செய்கின்றார்கள், கொடுக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற போது ஐயாவை நாடி மக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் உலக மக்கள் எல்லோரும் அறியும்படியாக அனைத்து தெய்வ சக்திகளையும் ஒன்றுக்குள் ஐக்கியப்படுத்துகின்ற அந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்று எம்பெருமான் மனதிலே திருவுளம் கொள்ளுகின்றார். ஆகவே பாட்டு வித்தேசம், படிப்பு வித்தேசம் முதலாய், ஆட்டு வித்தேசம் முதலாய் ஆடி மிக வருத்தி பெண்களை எல்லாம் அங்கே சொன்ன முறை போல, ஏன்னா அந்த சப்தமாதர்களை எல்லாம் வரவழைத்து அவர்களை திருமணம் செய்ய வேண்டும். அனைத்து தெய்வ சக்திகளையும் வரவழைத்து அவர்களுக்கு தெய்வம் அனைத்தும் ஒன்று, எல்லாம் ஒரு நிலைக்குள் இந்த கலிக்குள் வந்துவிட்டது. ஆகவே ஒரு தெய்வ வழிபாட்டு முறையே போதும் என்ற செய்தியை உலக மக்களுக்கு காட்ட வேண்டும். அப்போ இதையெல்லாம் செய்வதற்காக இட்டார் ஒரு சூட்சம். அங்கே எம்பெருமான் ஒரு சூட்சமத்தை கையாளுகின்றார். ஐயா நினைத்த மாத்திரத்திலே அந்த மக்கள் வர வேண்டும், இந்த அனைத்து தெய்வ சக்திகளும் ஒன்றுக்குள் ஐக்கியப்படுத்த வேண்டும் நினைத்த மாத்திரத்திலே ஒவ்வொரு மக்களும் ஒரு ஆராதனையாக வருகின்றார்கள். எப்படி என்றால், ஈசர் முதல் எல்லோரும் அட்டான சூட்சம் வையகத்திலே ஆவி சாதி 18 ஆராட்டு பார்த்தனவே. எல்லா ஆதி சாதி முதல் அமைப்பு உள்ள எல்லா சாதியிலிருந்து ஆராதனையாக என்ன செய்கிறாங்க, வராங்க. எப்படி வராங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நாங்கள் உமையவள் என்றோம், உற்ற பார்வதி என்றோம், பரமேஸ்வரி தாய் என்றோம், பகவதியாள் என்றோம், பகவதியாளுடைய தோழி என்றோம், மண்டைகாட்டாள் என்றோம், வள்ளி தெய்வானை என்றோம், பண்டையுள்ள ஈஸ்வரியாள் என்றோம், இப்படி பூமடந்தை என்றும், பெரிய பிராட்டி என்றும், பார்மடந்தை என்றும், பத்திரமாகாளி என்றும், நாகக்கன்னி என்றும், இப்படியாக பாகைக்காய் கட்டும் பைங்கிள்ளைமார் நாங்கள் என்றும், இப்படி பெண் தெய்வ சக்திகள். ஏன்னா அந்த பரபிரம்மத்திலிருந்து பிரிந்த முதன்மையான சக்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு. அதன் பிறகு அருளல் அண்டு நீக்கல் பொருட்டு 5 பஞ்சபிதாக்கள் உருவாக்கப்பட்டார்கள். அதன் பிறகு பல்வேறு விதமான தெய்வ சக்திகள், பெண் சக்திகளும் ஆண் சக்திகளும் அந்த பரபிரம்மத்திலிருந்து பிரிந்தவை. அவையெல்லாம் இப்போ என்ன செய்கின்றது? மீண்டும் ஒன்றுக்குள் ஐக்கியமாக வேண்டும். அப்போ அந்த தெய்வ சக்திகள்லாம் எப்படி வருது? அந்த ஒவ்வொரு நிலையை சொல்லி சொல்லி என்ன செய்கிறாங்க? வராங்க. இப்படி வந்த உடனே ஆராதனையாக வராங்க. அவங்க ஒரு ஆட்டம் ஆடி ஆராதனையாக வராங்க. அப்போ பெண்கள் வர்றது மட்டும் இல்லை, ஆண்களும் அடுத்து வராங்க. ஆண்கள் எப்படி வராங்க? அதாவது நான் சிவன் என்றோ, பிரம்மா என்றோ, அனுமன் என்றோ, காலன் என்றோ, ஏமன் என்றோ, கடியபலக்காரன் என்றோ, ஏன்னா அந்த சிறு தெய்வங்கள், அந்த சிறு தெய்வங்கள் அவர் அதனுடைய பெயர்களை சொல்லி சொல்லி ஆடி வருகின்றன. மாலவனின் மக்கள் என்றோ, மாமுனிமார்கள் நாங்கள் என்றோ, தேவ ரிஷிகள் என்றோ, சிமிழ் கருடன் என்றோ, இப்படி தாவமுள்ள சன்னியாசிமார்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்கின்றார்கள்? அங்கே ஆராதனை சொரூபமாக வந்து நிற்கின்றார்கள். இப்படி அவர்கள் அங்கே காண்டமிக படித்து அங்கே ஆடி வைகுண்டரிடம் வந்து அங்கே இருக்கின்றார். அப்போது எம்பெருமான் அவர்களுடைய கணக்கை அங்கே பார்க்கின்றார். எப்படி பார்க்கின்றார் அப்படின்னா, இந்த தெய்வ சக்திகளுக்கெல்லாம் ஏற்கனவே ஐயா வைகுண்ட அவதாரத்துக்கு முன்பாகவே நீங்கள் காணிக்க வேண்டக்கூடாது, காவடி தூக்கக்கூடாது, மாணிக்க வைகுண்டம் வல்லாத்தான் கண்டிருங்கோ, பூசை புனஸ்காரம், மாராட்டு, கைவிளக்கு, காவடி, கோபுர முகூர்த்தம், திருநாள் முகூர்த்தம், மஞ்சனை, குளிநீராடல், இப்படி உள்ள இந்த வழிபாட்டு முறைகள். ஏன்னா ஒவ்வொரு தெய்வங்களும் அவரவர்களுக்கு ஏற்ற முறையில் பல்வேறுபட்ட வழிபாட்டு முறைகளை என்ன செய்தார்கள்? பின்பற்றி வந்தார்கள், அதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்போ இதெல்லாம் ஏற்கனவே அங்கே வேண்டாம் என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை வந்து அவங்க எந்த அளவுக்கு கடைபிடித்திருக்கின்றார்கள் என்பதை தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மனதில் நினைக்கின்றார்கள். அடுத்ததாக அந்த சப்தமாதர்கள் வருகின்றார்கள் அல்லவா, அந்த சப்தமாதர்களையும் சோதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கின்றார்கள். ஏன்னா நாங்கள் தெய்வ கன்னியர்கள், சப்தமாதர்கள் நாங்கள்னு இவங்க ஆராதனையாக வந்திருக்காங்க இல்லையா, அப்போ அவங்களையும் சோதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அங்கேயே சொல்லுகிறார்கள். எப்படி அப்படின்னா, அந்த இவங்க சொல்லி வந்த அந்த தெய்வ சக்திகள் சொல்கிறாங்க, ஆராதனையாக வந்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சிவபெருமானுக்கு கையிலையில் நீர் தொண்டு செய்து வந்தோம். அதாவது அந்த யோகாமிழ்ந்த கங்கையிலே நீராடி அந்த கங்கையில் இருக்கக்கூடிய நீரை பந்து போல கையிலே திரட்டி எடுத்து கைலையிலே வாழுகின்ற அந்த சிவபெருமானுக்காக கைலையில் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அந்த சிவபெருமானுக்கு நாங்கள் என்ன செய்தோம், அபிஷேகம் செய்து வந்தோம். அப்படி அபிஷேகம் செய்து வருகின்ற போது ஒரு நாள் நாராயணமூர்த்தி இந்த நீரை எண்ணெய் தினந்தோறும் நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்றீர்கள், இந்த ஒரு நாள் மட்டும் எனக்கு அபிஷேகம் செய்யுங்கள் என்று கேட்டார். அதற்கு நாங்கள் மறுத்துரைக்கவே எங்கள் மூலம் ஏழு லோகம் புகுந்து ஏழு லோக வித்துக்களை எடுத்து எங்கள் மூலம் சான்றோர் மக்களை பெற்றெடுத்தார். நாங்கள் திருமணம் முடிவதற்கு முன்பாக பிள்ளைகளை பெற்றெடுத்த காரணத்தினால் அந்த பிள்ளைகளை அங்கே போட்டுவிட்டு நாங்கள் என்ன செய்தோம், தவத்திற்கு சென்று விட்டோம். எங்களுடைய தவம் நிறைவேற்றி மீண்டும் எங்களை சான்றோருடைய வழியிலே பிறவி செய்தார். அவ்வாறு பிறவி செய்து நீங்கள் சான்றோர் வழியிலே பிறந்து வாருங்கள், உங்களை நாங்கள் ஏற்றெடுப்போம் என்று சொன்ன அந்த தருணம் இப்போது நெருங்கி வந்து விட்டது என்று சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, காண்டமாக படிக்கின்றார்கள். அவ்வாறு காண்டமாக படித்து அவர்கள் ஒவ்வொருவரும் செய்தி சொல்லுகின்றார். அதுபோல் ஒவ்வொரு தெய்வ சக்திகளும் அம்மை மண்டைகாட்டாள், பார்வதியாள், பகவதியாள், வள்ளி தெய்வானை, இவங்க எல்லாரும் நாங்கள் முந்தைய நிலையில் முந்தைய அவதாரங்களில் இப்படி இருந்தோம், இப்போ வைகுண்டமாக வந்து எங்களையெல்லாம் ஒரு தெய்வ ஒரு சக்திக்குள்ளாடு ஒன்றுக்குள் ஐக்கியப்படுத்துவேன் என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் எல்லோரும் இப்போ என்ன செய்திருக்கிறோம், இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவி நீசன் கலி தோன்றிவிட்ட காரணத்தினால் எல்லாருக்கும் ஒரு மாற்று பிறப்பு அப்படிங்கிறது அமைந்திருக்கு. அதன்படி நாங்கள் எல்லோரும் என்ன செய்திருக்கோம், இங்கு வருவோம் என்று ஐயா சொல்லி அழைச்சிருந்தார். அதன்படி உங்களையெல்லாம் எனக்குள் ஐக்கியப்படுத்துவதற்காக மீண்டும் எல்லா சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றுக்குள் ஒரு குடைக்குள் இந்த உலகம் ஆளப்பட வேண்டும், அதனால் அனைத்தும் ஒன்றாக வேண்டும் என்று அங்கே சொல்லியிருந்தார். அப்படி சொல்லி அழைச்ச சுவாமி நீர் வந்தீரோ அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே ஆராதனையாக சொல்கிறாங்க. பள்ளியீரும் பணி அங்கே பணியும் பரமனே நீர் வந்தீரோ என்று மடவார்கள் இப்படி அங்கே சொல்லி அந்த பழைய கதைகள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லலாம். பண்டு முறை போல் பரபிரம்மமாக இருக்கும். பண்டு முறை போல் பரபிரம்மமாக எப்படின்னா எப்படி, இந்த இறை சக்திகள் அந்த பரபிரம்மத்திற்குள் இருந்து பிரிவதற்கு முன்பாக எப்படி இறைவன் இருந்தாரோ அந்த நிலையிலே இப்போதான் வைகுண்ட அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது இல்லையா, அந்த பரபிரம்ம நிலையில். அப்போ அந்த நிலையிலே இருந்து ஐயா அங்கே எண்ணி பார்க்கின்றார். ஆமாம், இவங்க எல்லாருமே இதற்கு முன்னாடி இங்கே வந்தவங்க தான், நம்மளிலிருந்து பிரிந்த சக்திகள் தான், இதுவரையிலும் ஆங்காங்கே இருந்து மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருந்தன. இப்போது நம்ம அந்த கலியில் வந்து எல்லாரும் ஒன்றிணையணும், எல்லா தெய்வ சக்திகளும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொன்ன காரணத்தினால எல்லாரும் வந்து என்ன செய்திருக்காங்க, இங்கே ஒன்றிணைய வந்திருக்கின்றார்கள் என்று ஐயா வந்து என்ன செய்கின்றார், எண்ணி பார்க்கின்றார். அப்போ தன்னுடைய மனதிலே அங்கே எண்ணி இருக்கக்கூடிய அந்த நேரம் மேலோகத்தில் தேவர்கள் எல்லாம் இறைஞ்சி அங்கே முறையிடுகின்றார்கள். எப்படி பூலோகத்தில் ஒரு புதுமை நடக்கப் போகின்றது, அனைத்து தெய்வ சக்திகளும் ஒன்றிணைய போகின்றது. ஆகவே அப்போ அப்படியே அவங்கெல்லாம் நினச்சிட்டு அங்கே அந்த இருக்கக்கூடிய அந்த நேரம் தேவர்களை எல்லாம் அழைக்கின்றார் ஐயா. அதாவது இதுவரைக்கும் தெய்வமாக இருந்து அருள்பாலித்து கொண்டிருந்த அத்தனை தெய்வ சக்திகளையும் அழைத்து, அதாவது செப்போடு ஒத்த தேச திருப்பதியில் வாழுகின்ற அத்தனை தேவரையும் வாகாய் வரவழைத்து, நாளுக்கு நான் சொன்ன நியாயம் என்ன சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் நான் ஒரு சட்டம் போட்டிருந்தேன், அந்த சட்டத்தை எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த தேவர்களுக்கு அந்த என்ன சட்டம் சொல்கிறது ஒன்றும் தெரியாமல் வந்து நிற்கிறாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா, அதாவது ஐயா வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்கு 10 ஆண்டுவதற்கு முன்பாகவே முந்தைய வழிபாட்டு முறைகளெல்லாம் என்ன செய்யப்பட வேண்டும், நிறுத்தல் பட வேண்டும், அவையெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று அங்கே சொல்லி ஒரு திருவாசகம் எழுதி அனுப்பியிருந்தார்கள் இல்லையா, எல்லோரும் அறியும்படியாக. அப்போது அந்த இதை வந்து தேவர்கள் என்ன செய்யலை, இந்த தேவதைகள் சிறு தெய்வங்கள் இதெல்லாம் என்ன செய்யலை, அதை இந்த பின்பற்றவில்லை. அவ பின்பற்றாத காரணத்தினால் இப்போது நீங்கள் அதற்கு பதில் சொல்லுங்கள், நான் சொல்லியும் நீங்கள் கேட்கலை, அதனால் அதற்கான காரணம் என்ன? அப்போ திடமே குளறி செப்பு வாய் இல்லாமல் நீங்கள் இப்போ என்கிட்ட பதில் சொல்லுங்கள் அப்படின்னா தேவர்களுக்கு பதில் சொல்ல முடியலை. அவங்க அப்படி நிற்கும்போது புத்தி மயங்கி பொறி அழிந்து தேவரெல்லாம் சக்தி கெட்டார் போலே அங்கே நிற்கிறாங்க. அப்போ அப்படி நிற்கக்கூடிய நேரம் ஐயா சொல்கிறாங்க, அதான் உங்களை எல்லாரும் நான் என்ன செய்கிறேன், கொடு விலங்கில் வைக்க போகிறேன். அதாவது குன்றுதனில் அடைத்து கொண்டு கொடு விலங்கில் தான் சேர்த்து மன்று ஒரு குடைக்குள் வைகுண்டம் ஆள் வரைக்கும், இந்த உலகத்தை வைகுண்டர் ஒரு குடைக்குள் ஆள வரக்கூடிய அந்த தருணம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், அங்கே விலங்கில் சிறையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருங்கோ என்று அந்த லக்கு வரை, அதாவது தர்மயுகம் தோன்றக்கூடிய அந்த தருணம் வரையிலும் பாரா அந்த சிறையிலே நீங்கள் விலங்கிலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வடவா முகத்திலே அந்த தேவர்களையெல்லாம் என்ன செய்கின்றார்கள், சிறை வைக்கின்றார்கள். எதற்காக? ஐயா சொன்ன அந்த வழிபாட்டு முறையை சரியாக பின்பற்றாததன் காரணமாக. அப்போ தேவர்களுக்கு வேறு எந்த பதிலும் சொல்ல முடியலை. அப்போ இது விதி, நம்முடைய விதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் என்ன செய்கின்றார்கள், அந்த பாராவில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கவே கூடிய அந்த தருணம் இனி சப்தமாதர்களை மனம் வகிக்க வேண்டும், ஆகவே அவர்களை வரவழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா திருவிழம் கொள்ளுகின்றார்கள். அவர்களையும் ஒரு குடைக்குள் வைத்த அரசாண்டு அவங்களுக்கு தர்மபதி ராட்சியத்தை அருள வேண்டும் என்று அங்கே தன தினங்கள் பாடி தந்தனங்கள் பாடலிட்டார், தின தினங்கள் பாடி திருவேடம் போடலிட்டார். அப்போ அப்படி போட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம் அந்த அம்மைமார்கள் எல்லாரும் என்ன செய்கின்றார்கள்? வருகின்றார்கள். வந்து ஐயாவை பணிந்து நிற்கின்றார்கள். அப்படி பணிந்து நிற்கக்கூடிய அந்த தருணம் ஐயா அந்த அம்மைமார்களோடு அங்கே என்ன பேசுகின்றார், அவர்களை எப்படி அங்கே தேர்ந்தெடுக்கின்றார், சோதிக்கின்றார், அவர்களிடம் தான் அவர்களை மாலைமணம் இடுவதற்கு அவருடைய தருணமாக எந்த தருணத்தை சொல்லுகின்றார், அந்த அம்மைமார்கள் அதற்கு என்ன பதில் சொல்லுகின்றார்கள், எப்படி அவர்களுடைய பிள்ளைகளை கேட்கின்றார்கள் என்ற விவரங்களை எல்லாம் நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.